நான் மரபின் மைந்தன் முத்தையா, ஈஷாவில் கிராம புத்துணர்வு இயக்கத்தினுடைய ஒரு திட்டக்குழு உறுப்பினராக இருக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். ஈஷா யோக மையத்தில் கடந்த ஆண்டு தமிழ்த் தெம்பு என்ற தலைப்பில் தமிழ் திருவிழா தொடங்கப்பட்டது. இந்த ஆண்டு இன்னும் விரிவான முறையில் பிரம்மாண்டமான ஏற்பாடுகளுடன் 150க்கும் மேலான அரங்குகளோடு பிப்ரவரி மாதம் 27 முதல் மார்ச் 9 வரை ஆதியோகி வளாகத்தில் நடைபெறுகின்றது. பல்வேறு விதமான போட்டிகள் நடைபெறுகின்றன, கண்காட்சிகள் நடைபெறுகின்றன. தமிழர்களுடைய பாரம்பரியமான மரபு கலைகளை பயின்று கொள்வதற்காக அந்தந்த துறை வல்லுநர்களை கொண்டு பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகின்றன. தவில் கலையிலே தொடங்கி, மர சிற்பங்களிலே தொடங்கி, மாமல்லபுர சிற்பங்கள் வரையில் அந்தந்த துறையிலே வல்லுநர்கள் நேரடியாக பயிற்சி தர இருக்கிறார்கள். இவை தவிர கலை நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. 16 வயதுக்கு உட்பட்டவர்கள், 16 வயதுக்கு மேம்பட்டவர்கள் என்று இரண்டு பிரிவுகளில் கட்டுரை போட்டி, கவிதை போட்டி, ஓவியப் போட்டி ஆகியவை தமிழ் மாண்பை வெளிப்படுத்துகிற விதமாக தமிழனுடைய நிலத்தின் மாண்பு, தமிழ் வேந்தர்களுடைய மாண்பு இவற்றை கருப்பொருளாக கொண்டு இந்த போட்டிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. பிப்ரவரி 27 தொடங்கி மார்ச் 9 வரை கோவை ஈஷா யோக மையத்தில் உள்ள ஆதியோகி வளாகத்தில் இந்த தமிழ் கூடுகையாகிய தமிழ் திருவிழாவாகிய தமிழ் தெம்பு நிகழ்ச்சி நடைபெறுகின்றது.